வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது சினிமாவுக்கு சான்ஸ் தேடி வந்த நேரம் இளையராஜாவும் பாரதி ராஜாவும் அவருடைய அண்ணன் ஆர் டி பாஸ்கர் மூணு பேர் வந்து ஒரு ரூம்ல தங்கியிருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு நேரம், அந்த ரூமுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் பிறரை எதிர்பார்த்த ஒரு நேரம். மற்றபடி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சில பாட்டு கச்சேரி நடக்கக்கூடிய சமயத்துல பாடல் எழுதுவது, இசையமைப்பது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காலத்தை ஓட்டிட்டு இருக்க நேரத்துல அவர்களுக்குள்ள ஒரு யோசனை, சினிமாவில நம்ம ஏதாவது சான்ஸ் தேடலாம் அப்படின்னு.
திரும்ப ரைட்ல
அதே நேரத்துல அந்த கம்யூனிஸ்ட் மேடையில வந்து எழுத்தாளர்ஜெயகாந்தன் வந்து அடிக்கடி வந்து பேசுவார்.
திரும்ப
ஏன்னா ஜெயகாந்தன் பொறுத்தவரை கம்யூனிஸ்டவாதி, அடிக்கடி வந்து அந்த மேடையில பேசுவார். பேசக்கூடிய சமயத்துல ஒரு நட்புறவு, இளையராஜாவுக்கும் ஜெயகாந்தனுக்கும் நட்புறவு. டக்குன்னு இளையராஜாவுக்கும் ஒரு யோசனை வந்தது, நம்ம எப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு, அதுக்குள்ள நுழைஞ்சு பார்த்துட்டோம்னா நம்ம என்னங்கிறது பெரிய ஆளா வர வாய்ப்பு இருக்கு, ஏன்னா நமக்கு திறமை இருக்கு அப்படின்னு அவருக்கு நம்ப ஒரு மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தாலும் ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும் இல்லையா? அப்படிங்கிற சமயத்துல எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, என்னப்பா என்ன யார் அமிச்சா உன்னையா அப்படிங்கிறப்ப யாரை நோக்கி நாம் சென்றோமோ அந்த நபருக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். அதன் அடிப்படையில வந்து நம்ம ஜெய் எழுத்தாளர் ஜெயகாந்தனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு மூணு பேர் வந்து நடையை கட்டி போறாங்க. எழுத்தாளர் ஜெயகாந்தனுடைய வீடு வந்து அன்னைக்கு வந்து நுங்கம்பாக்கத்துல இருக்கு. மூணு பேரும் கதவு தட்டுறாங்க. ஜெயகாந்தன் வீட்டுல இருக்கிறாரு. பார்த்தோன்னே வாருங்கள் தோழரே, சந்தோஷம் சொல்லிவிட்டு நாற்காலியை காட்டுறாரு. மூணு பேரும் உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே ஜெயகாந்தன் பொதுவாக எழுத்தாளர் பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே பேச மாட்டாங்க. ரெண்டு ஒரு வேலையை பார்த்துட்டு வாருங்க வாங்க தோழரே, சௌக்கியம் தானே, எப்போ வந்தீங்க, என்னை தேடி வந்து நோக்கம் என்ன அப்படின்னு ஜெயகாந்தன் வந்து பேசுறாரு. பேசுற சமயத்தை இளையராஜா வந்து டக்குன்னு வார்த்தையை சொல்றாரு. இந்த மாதிரி வந்து நாங்கள் மூணு பேருமே வந்து ஊரை விட்டு வந்துட்டோம், சென்னைக்கு வந்துட்டோம், காசுக்கு ரொம்ப தட்டுப்பாடு, மற்றபடி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், சினிமாவில் வந்து சான்ஸ் தேடி அதன் அடிப்படையில் நம்ம போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஆள் இருந்தால் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுங்க, அது உங்களை நம்பியே தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்ட உடனே ஜெயகாந்தன் வந்து அப்படி குபீர்னு முழிச்சு பார்த்தானா. என்ன சொன்னீங்க, என்னை நம்பி வந்தீர்களா? என்னப்பா அது, என்ன நம்பி எதுக்கு வந்தீங்க? அதுவும் என்னை கேட்டு வந்தீங்களா? என்னுடைய உத்தரவின் பேரில் வந்தீர்களா? இல்லை நான் சொல்லி வந்தீங்களா? இல்லையே, நீங்களா வந்தீங்க, நீங்களா இப்ப என் வீட்டை தேடி வந்திருக்கிறீங்க, வந்துட்டு என்னை நம்பித்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? ஏற்றுக்கொள்ள முடியாது.
எதுலேயுமே வந்து பிறரை நம்பாதீங்க, உங்களை நம்பி மட்டுமே எந்த ஒரு காரியத்திலும் செயல்படுங்க. அதுதான் வந்து சரியா பொருத்தமா இருக்கும். பிறரை நம்பக்கூடிய சமயத்துல கட்டாயமாக வந்து அது தோல்வியை தரும், அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தராது தோழர்களே. அதனால வந்து என்னை நம்பி வந்தேன் அப்படின்னு சொல்றீங்க பார்த்தீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். நம்ம வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தோழர்களா ப பழகிட்டு இருக்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம் நம்முடைய கருத்துக்களை. மற்றபடி நீங்க ஒரு இசை அமைக்கலாம், நான் ஒரு பாட்டு எழுதி கொடுக்கலாம், நான் ஒரு எழுதியோன்னு எழுதி கொடுக்கலாம், அப்படி போயிட்டு இருக்கலாம். ஆனால் சென்னைக்கு குறிப்பாக சினிமா சான்ஸ் தேடி என்னை நம்பித்தான் வந்தேன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா. ஏன்னா அந்த நேரத்துல வந்து சினிமா துறையில வந்து ஜெயகாந்தன் வந்து நிறைய திரைக்கதை வசனம்லாம் எழுதிட்டு இருந்த நேரம். அதை நம்பி இளையராஜா கூட்டிட்டு போறாரு. பாரதி ராஜாவை ஆர் டி பாஸ் மொத்தம் மூணு மூணு பேர் அங்க உட்காந்து பேசுறாங்க. இது இளைய ஜெயகாந்தன் சொல்றார், என்னை நம்பி வந்தேன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்றபடி வந்து உங்களை மட்டுமே நீங்கள் நம்புங்க, அதான் வந்து கடைசி வரைக்கும் சோறு போடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சொல்லி முடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல வந்து மூணு பேரும் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க, அப்செட் ஆயிடுறாங்க மூணு பேருமே, ஆர் டி பாஸ்கர், இளையராஜா, பாரதி ராஜா. என்னடா அது, நம்ம வந்து ஒரு தோழர்னு சொல்லி போட்டு வந்தோம், கம்யூனிஸ்ட தோழர் இத்தனைக்கு வந்து அரசியல் மேடையில வந்து ஏகப்பட்ட சமயத்துல நம்ம பலவிதமா உதவி செஞ்சிருக்கோம், அவரும் உதவி செஞ்சிருக்கிறாரு. மற்றபடி இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல வந்து நம்ம உதவி தேடி வரக்கூடிய சமயத்துல இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொன்ன உடனே மூணு பேர் ஷேக் ஆயிடுறாங்க. அப்புறம் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு மௌனம் நிலவுது. யோசிக்கிறாங்க. ஏன்னா வந்து அவரு மற்றபடி இருக்கக்கூடிய மூணு நாலு பேருமே வந்து யோசனைவாதிகள், ஆமா சிந்தனையாளர்கள், ஆமா அறிவாளிகள், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நிலைப்பாட்டில் உள்ளவர்கள். இளையராஜாஇசை சம்பந்தப்பட்ட வகையில, பாரதி ராஜா இயக்கம் சம்பந்தப்பட்ட வகையில, ஆர் டி பாஸ்கர் சம்பந்தப்பட்ட வகையில அவர் எழுத்து, மற்றபடி அந்த இசை ஆர்வம். எழுத்தாளர் ஜெயகாந்தனை பொறுத்தவரை எழுத்து கதை திரைக்கதை சம்பந்தப்பட்ட வகையில் ஆர்வம். அதனால வந்து அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மௌனம் நிலவுது. நிலவுன உடனே யோசிக்கிறாங்க, ஒருத்தவங்க ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிறாங்க. இளையராஜா வந்து பாரதி ராஜாவை பார்க்கிறார், பாரதி ராஜா ஆர் டி பாஸ்கரை பார்க்கிறாரு, மூணு பேரும் சேர்ந்து வந்து ஜெயகாந்தனை பார்க்கிறாரு, ஜெயகாந்தன் மூணு பேர்த்தையும் பார்க்கிறாங்க. பார்த்த உடனே அவங்கள ஒண்ணு அவங்களால ஒண்ணுமே பேச முடியல. டக்குன்னு சரிங்க தொடர நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் எந்திரிச்சு வந்துடுறாங்க. பாரதி ராஜா, இளையராஜா, ஆர் டி பாஸ்கர் வெளியே வந்து வீட்டுக்கு வெளியே வந்து திங்க் பண்றாங்க, என்னப்பா அது ரொம்ப நம்பி வந்த ஜெயகாந்தன் சொல்லி போட்டு நம்பி கூட்டிட்டு வந்த அவர் வந்து உதவி செய்வார்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்த அவரு என்னடானா வந்து என்ன நம்பி எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒன்றும் புரியலையாப்பா, நம்ம ஒரு வார்த்தைக்காக சொன்னா மற்றபடி அது உண்மையாக இருக்கட்டுமே, ஒரு உதவி செஞ்சிருக்கலாமே சொல்லிட்டு பாரதி ராஜா வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க. என்னடா அது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு போட்டு சொன்ன உடனே அந்த இடத்துல மீண்டும் ஒரு மௌனம். நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன போறது? சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வீடு வீட்டு வாடகைக்கு காசு இல்லை, அடுத்த என்ன ஸ்டெப்புன்னே தெரியல. இந்த சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இசை அப்படிங்கிற விஷயத்தையும் பாடல் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம வந்திருக்கோம். நமக்கு ஒரு கைத்தொழில் தெரிஞ்சிருந்தா கூட ஒரு ஒரு சுத்தியல் எடுத்தா, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்தா போதும், இல்லை ஒரு இடத்துல அடிமைக்கு இருந்தா போதும், மாசமான சம்பளம் வாங்கிடலாம். இது அப்படி கிடையாது. சான்ஸ் வந்தா தானே. அந்த சான்ஸ் வந்தாலுமே அது வெற்றி அடைஞ்சாதான் அடுத்த தயாரிப்பாளர் கூப்பிடுவார், அடுத்த இயக்குனர் கூப்பிடுவார். இல்லாட்டி நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்க சமயத்துல டக்குன்னு இளையராஜா வந்து ரொம்ப துடிப்பா ஒரு வார்த்தை சொன்னாராம். அதாவது பாரதி, நீ யோசிக்கிற, நீ நீ எதை பத்தி யோசிக்கிற எனக்கு தெரியாது, ஆனா நான் ஒண்ணு கரெக்டா யோசனை ஒண்ணு வச்சிருக்கிறேன். எப்படின்னா, ஜெயகாந்தன் சொன்னது சரிதான், எழுத்தாளர்ஜெயகாந்தன் சொன்னது சரிதான், அவர் நம்முடைய தோழர் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அவர் சொன்னது சரி. எப்படின்னு கேக்குறியா? ஏன்னு கேட்டா அவர் நம்ம வந்து அவரை நம்பி வந்துதான் நம்ம சொன்னோம். ஆனா அவர் அந்த இடத்துல வந்து தன்னம்பிக்கையின் வெளிப்பாடா யாரையும் நம்பாதீங்க, உங்களை நீங்க நம்புங்க அப்படின்னு சொன்னார் பத்தியா. உண்மையிலே இதுதான் வந்து ஒரு வேத வாக்கு. இந்த ஒரு வேத வாக்கை எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஜெயிக்க போறோம். ஆமா, இதுதான் நம்முடைய தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. இப்ப வந்து இதை சொல்றதுக்கு ஒரு ஜெயகாந்தன் இருந்தால் பார்த்தீங்கன்னா அதான் மிகப்பெரிய நம்முடைய வெற்றியின் ரகசியம். என்னதான் பெரிய பல விஷயங்கள் இருந்தாலும் அதை எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? ஒளி விளக்காயினும் தூண்டுகோல் தேவை அப்படின்னா அது ஒளி விளக்கு தான், இருந்தாலும் அதை தூண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அணைச்சு போயிடும். அது மாதிரி வந்து நமக்கு திறமை இருக்கலாம், நம்மளால வந்து ஜெயிக்க முடியும் நம்பிக்கை இருக்கலாம். ஆனா உங்களையே நீங்கள் நம்புங்கள், உங்களை மட்டுமே நீங்கள் நம்புங்கள், பிறரை நம்பாதீர்கள், தன்னைத்தான் மட்டுமே நம்ப வேண்டும் சொல்லி ஒரு குறிப்பு கொடுத்தாரு பத்தியா. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியின் ரகசியம். அதை நம்ம கையில எடுத்துக்கிட்டு ஜெயிப்போம். ஒரு காலம் வரும், ஜெயகாந்தனை நம்ம பார்த்து வந்து வியப்படைவார், அதை அந்த நேரத்துக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் இறங்கி வீட்டை தன்னுடைய அறையை நோக்கி போனாங்களாம். பாரதி ராஜா, இளையராஜா, ஆர் டி பாஸ்கர். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை வெளிப்பாடு. தன்னைத்தான் மட்டுமே நம்ப வேண்டும். ஆமா, பிறரை நம்பக்கூடாது. தன் உழைப்பை தன்னை மட்டுமே தன்னம்பிக்கையா இருக்க வேண்டும். தான் தான் நிலைப்பாடு, தன்கையை தனக்குதவி, இப்படிலாம் சொல்ற பத்திலா. அந்த ஒரு விஷயத்தை வந்து ஜெயகாந்தன் எடுத்து கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தை கப்புன்னு இளையராஜா பிடித்து கொண்டார். அதை பாரதி ராஜாவிடம் சொன்ன வகையில பாரதி ராஜா பிடிச்சுக்கிட்டாரு. இரண்டு பேரும் சொன்ன வகையில ஆர் டி பாஸ்கரும் பிடிச்சுக்கிட்டார். இன்னைக்கு பாருங்க, இளையராஜா வந்து எங்கேயோ போயிட்டார். இசைஞானி இளையராஜா, மேஸ்ட்ரோ இளையராஜா, அவர் எழுதின பாடலை யார் பாடினாலும் சரி உடனே வந்து ராயல்ட்டி இருக்கா, கோர்ட்ல கேஸ் போட்டுறார். அந்த அளவுக்கு இன்னைக்கு பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார். பாரதி ராஜாவும் அப்படித்தான், இயக்குனர் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு உயரத்துல இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாரு. ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் அவர் கட்டி இன்னைக்கு சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு. பயிர் வகையில் ஏகப்பட்ட வருமானங்கள். அதன் அடிப்படையில வந்து ரெண்டு பேருமே வந்து அந்த தன்னை மட்டுமே நம்பிய அந்த நிலைப்பாட்டின் வெளிப்பாடை இன்றைக்கு வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தான ஒரு விஷயம். இதை வந்து நாமும் கடைபிடிச்சோம் அப்படின்னா கட்டாயமா பாரதிராஜாவை போல இளையராஜா போல நாமும் மிகப்பெரிய ஆளாக சிறக்க முடியும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பொதுவா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே சரி, ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை என்பது ஒரு பக்கம் இருக்கலாம். அதுக்காக பரிந்துரை ரெக்கமெண்டேஷன் இல்லாமலாம் கிடையாது. இருந்தாலுமே அந்த பரிந்துரை ரெக்கமெண்டேஷனுமே கூட தன்னைத்தான் நம்பிய அந்த தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு மட்டுமே ஜெயிக்கும். ஆமா, இல்லாட்டி ரெக்கமெண்டேஷன் பண்ண மத்தியில அவனே கூட திட்டுவார், என்னப்பா உன்னை இவ்வளவு நம்பி அமிச்சு இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லுவார். அதனால வந்து அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்தாலுமே கூட தன்னைத்தானே நம்புவன் மட்டுமே இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியும் என்பதுதான் இளையராஜாவின் சம்பவத்திலும் பாரதிராஜா சம்பவத்திலும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.